Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு பார்த்தீங்கன்னா திசை மாறி போக ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி எல்லா வழக்குலையும் ஜெயிச்சிருக்கலாம். பட் இப்போ பொதுச்செயலாளர் வழக்குன்றது பார்த்திங்கன்னா சிக்கலான ஒரு விஷயமா தான் இருக்குது. அவங்க சொல்லலாம் இது தற்காலிக பிரச்சனை தான்ற மாதிரி. தற்காலிக பிரச்சனை கிடையாது. அதிமுக பைலா என்ன சொல்கிறதுன்னா, சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியதான் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி. நிர்வாகிகள் தான் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தொண்டர்களின் மனசாட்சியாக தான் அவங்க செயல்படுறாங்க. எப்படி 3000 பேர் பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்க முடியும்ல? அதனால தான் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அந்த பைலா எழுதும் போதே தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் அவங்களால தான் பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா உட்கட்சி எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்கிறார். உட்கட்சி எலெக்ஷனை வச்சு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் மோதி பார்க்கட்டும், யார் ஜெயிக்கிறாங்களோ பொதுச்செயலாளர் பதவியில் உட்காரட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்கிறார்ல, ஓபிஎஸ் பின்னாடி 4 பேர் தான் இருக்கான்னு சொல்கிறாங்களே. ஸோ இதை கொண்டு போனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி லாக் பண்ணலாம்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி மொதவே இந்த தேர்தல் வந்துடும், நம்ம வந்து ஜெயிக்க முடியாதுன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. எதனால ஓபிஎஸ் ஜெயிப்பார், ஓபிஎஸ்க்கு ஆதரவாக நீங்கள் பேசுறீங்கன்ற மாதிரி இல்லை. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எதுக்குன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ மிகப்பெரிய லெவல் நெருக்கடி இல்லை, அம்மாவுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஓபிஎஸ் அப்படி மாதிரி சூழ்நிலை ஃபேஸ் பண்ணல. அம்மா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அதான் கேட்பார். அம்மா முதலமைச்சர் பதவியில் சீட்டில் கூட இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை உட்காந்த மாதிரி ஓபிஎஸ் ஒரு தடவை கூட உட்காந்தல. என்னங்க சிஎம்மாக இருந்திருக்காருன்னு கேட்பீங்க. சிஎம்மாக இருந்திருக்காரு. ஆனால் அந்த அரியாசனம் இந்த உட்காருவோம் சேர் உட்காருவாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு டைம் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உட்காந்ததே இல்லையா. அதே மாதிரி அம்மா பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலான்னு சொல்லிட்டு எதனால சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா அந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு யாருமே வந்து உட்காரக்கூடாது, அதை மென்ஷன் பண்ணி தான் வந்து இந்த நிரந்தர பொதுச்செயலான்னு சொல்லிட்டு வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. எடப்பாடியும் சேர்ந்து தான் அறிவிச்சார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்தீங்கன்னா 2021லேருந்து சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து 2026 வரைக்கும் இந்த பதவி காலம் இருக்குது. அதுக்கு முன்னாடி கூட தானே பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்கன்றன்னு கேட்பீங்க. அது தற்காலிகமாக தான் இருந்தாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படல. சும்மா டெம்பரரி ஆட்சியில் இருந்தாங்க பார்த்தீங்களா. இந்த 2017 காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சாங்க பார்த்தீங்களா. அப்போ இருந்து 2021 வரைக்கும் டெம்பரரி தான் இருந்தாங்க. ஒன்றும் அது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல. ஆனால் 2021 26 பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது வந்து எலெக்ஷன் கமிஷனால் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தாலுமே அவர் பொதுச்செயலான்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பு மாதிரி வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையமே உறுதிப்படுத்திருச்சுன்னு சொல்லிட்டு. நோட்டபி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட வழக்குகள் இந்த அதிமுக சம்மந்தப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா என்ன சொன்னால், நீதிமன்றங்கள் என்ன சொன்னாலும் கட்டுப்படுறோன்ற மாதிரி. ஏன்னா அது சிவில் வழக்குனால பார்த்திங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது வழக்குனால எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய அந்த பைலா மாற்றினதுலேருந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர் சிக்கல்ன்றாங்க. இப்போ வரை இந்த எம்பி எலெக்ஷன் மிகப்பெரிய தோல்வி. யாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல்வி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதிமுக வரலாற்றில் இந்த மாதிரி மோசமான தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த கட்சியை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சுட்டு போனாங்க. இன்றைக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கட்சினா அது அதிமுக. ஆனால் அதிமுக 2.5 கோடி தொண்டர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 86 லட்சம் ஓட்டு கூட வாங்க முடியாமல் திணறிட்டு இருக்கு. இதுதான் அதிமுகவான்ற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா 2026இல் எப்படி ஜெயிப்பாருன்னு கேட்பீங்க. 2024 பார்த்திங்கன்னா மெகா கூட்டணி அமைக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை நம்பி தான் முன்னாள் அமைச்சர் தங்களோட வாரிசை களமிறக்கலாம் இருந்தாங்க. விவி ராஜன் மகன், அதே பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரோட சொந்தக்காரங்க, கேபி முனுசாமியோட மகனை களமிறக்கலாம் இருந்தார். இதில் மாட்டின ஒரே ஒரு நபர் ஜெயக்குமார் மகன் மட்டும்தான். மெகா கூட்டணியும் அமைக்கலை. ஸோ நல்ல வேளை பார்த்திங்கன்னா விவி ராஜரப்பா தன்னோட மகன் நிப்பாட்டதாக இருந்துச்சு. முன்கூட்டியே பார்த்திங்கன்னா சுதாரித்து நிற்க வைக்கவே இல்லை. ஏன்னா மெகா கூட்டணி அமைக்கலை. பாமகச்சும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வருன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு, வரல. தேமுதிக வந்துச்சு. தேமுதிக எப்போனா கலண்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா தேமுதிக அதிமுக கூட்டலாம் ஒரே இடத்துல முன்னிலை வந்தாங்கன்னா அது ஓரளவுக்கு வந்து இங்கே தான் கண்ண மூடி சொல்லலாம், விருதுநகரில் தான். அதாவது விஜயகாந்தோட பையன் நின்றதுனால தான் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாக்கு வந்துச்சு. ஸோ ஆனாலும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஜெயிக்கணும்னா ஓபிஎஸோட ஆதரவு வேணும். அது உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜேந்திர பாலாஜி உணர ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஒரு மாவட்டம் தோறும் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் இருக்காங்க முன்னாள் அமைச்சர்னா, ஒருத்தர் பார்த்திங்கன்னா எடப்பாடி ஆதரவு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா ஆதரவுன்ற மாதிரி மனநிலைக்கு வந்திருக்காங்க. ராஜேந்திர பாலாஜி முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா வேலுமணி ஆதரவாளர். ஆனால் ஓபிஎஸோட தயவுனால வேணும்னால ஓபிஎஸ் தான் சப்போர்ட் பண்ணுவார். அங்கே பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி சிக்கல் கூடிய நபர், சிக்கல் கொடுக்குற நபர்னா மாஃபா பாண்டியராஜன். மாஃபா பாண்டியராஜன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆதரவாளர். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட மாஃபா பாண்டியராஜன் ஒரு மாவட்ட செயலர் பதவி கேட்குறாரு, பிரித்து கொடுங்க இந்த வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து விருதுநகருக்குள்ளே வந்து நுழைய விடலையா ராஜேந்திர பாலாஜி. ஏன்னா அவர் கண்ட்ரோலில் இருக்க ஒரு மாவட்டம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவு. நத்தம் விஸ்வநாதன் சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கு மாற்றிட்டாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் எதுக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப நன்றி கடனாக இருக்க மாதிரி நீங்கள் நினைப்பீங்க? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அவர்கிட்ட இருக்க பொதுச்செயலாளர் பதவி, அதாவது எடப்பாடி பழனிசாமிகிட்ட பொதுச்செயலாளர் பதவி வச்சு தான் இந்த பொருளாளர் பற்றி வாங்கியிருக்கார் திண்டுக்கல் சீனிவாசன். அந்த பதவி பேரும் பறி போயிருன்ற ஒரு பயம் பார்த்திங்கன்னா அவருக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உதயகுமார் மதுரையில் பார்த்திங்கன்னா உதயகுமார், ராஜன் செல்லப்பா, அதே மாதிரி வந்து செல்லூர் ராஜு. உங்கள் மூணு பேருமே வந்து எல்லா மேடையுமே ஒற்றுமையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மூணு பேரும் அடிச்சுக்கிட்டு சாவாங்க, அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க we. Rajappa, Udhayakumar தீவிரமான எடப்பாடி ஆதரவாளர். உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்தனால we. ராஜப்போட மகன் பார்த்தீங்கன்னா மிதுனோட க்ளோஸ், எடப்பாடியோட மகனோட க்ளோஸ், ஐடி விங்லேயும் இருக்கார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர், செல்லூர் ராஜு தீவிரமான ஓபிஎஸ் சசிகலா ஆதரவாளர். இது ஒட்டுமொத்த அதிமுகவினருக்கே தெரியும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுவால் அந்த அளவுக்கு வந்து நீக்கிட முடியாது. அதே மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக சசிகலா ஓபிஎஸ் சேர்ப்பீங்கன்னு கேட்கும்போது செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கிட்டு இருந்தால் என்ன சொல்லியிருப்பார், அதெல்லாம் இணைக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் அப்படி சொல்லவே இல்லை. அப்படி மாறா வெயிட் அண்ட் சீன்ட்டார். என்னப்பா இப்படி ஒரு ட்விஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காருன்ற மாதிரி கேள்வி கேட்பீங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் கிடையாது அவருக்கு ஆளுக்கு அள்ளி போடுறதுக்கு. அவரோட தகுதிக்கு அவரோட பலத்துக்கு தான் மக்கள் பார்த்தீங்கன்னா 86 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவும் தொண்டர்கள் தான். தொண்டர்களே பார்த்தீங்கன்னா ஒரு சில பூத்துகளில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்க பூத் மெம்பர்ஸே போடல. ஸோ அந்த நபரோட குடும்பத்தோடு போட்டிருந்தாலும் 7-10 ஓட்டாச்சும் வந்திருக்கும். பட் அந்த அளவுக்கு போடக்கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அது விளாங்குடி இடைத்தேர்தல், கன்னியாகுமரி பக்கம் ரொம்ப மோசமான ஒரு தோல்வி. 5000 வாக்கு வாங்க முடியல. அங்கே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் 1 லட்சம் வாக்கு வாங்குறாங்க, பிஜேபி 50,000 வாக்கு மேலே வாங்குறாங்க. மூணாவது இடத்துல பார்த்திங்கன்னா நாம் தமிழர் வர்றாங்க. நாலாவது இடத்துல பார்த்திங்கன்னா அதிமுக வருது. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அந்த தொண்டர்களை வந்து மனச்சோர்வு, என்னப்பா இப்படி ரொம்ப கேவலமாக போச்சு, கட்சியை பார்த்திங்கன்னா அழிஞ்சிட்டே வருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு எண்ணத்துக்கு தள்ளப்பட்டுறாங்க. ஸோ உண்மையிலே பார்த்திங்கன்னா கட்சி பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கான்ற மாதிரி பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி தோல்விக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி உண்ணாமல் இருக்கார். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டார். 2026 ஸ்ட்ரெயிட்டாக ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்க முடியுது. இப்போ பிரசாந்த் கிஷோர்ட்ட போட்டார். பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா கட்சியை மொத்தமாகவே அழிஞ்சிரும். பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்கிறது, வியூகம் வகுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சாத்தியமாக கேட்டிங்கன்னா இல்லை. திமுக ஆட்சிக்கு 2021 வந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி இந்த ஐடி விங்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் பரவி விடுறது, அதனால் அந்த ஒரு பங்கு மட்டும்தான் பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருக்குது. தவிர்த்து திமுக வந்து எப்போ இருந்தாலும் ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. எதனால சொல்லி பார்க்கணும். 10 வருஷம் அதிமுக ஆட்சி, 10 வருஷத்தில் பார்த்திங்கன்னா மக்களுக்கு அதிருப்தி இருக்க தான் செய்யும். அதிருப்தி இருந்தும் 60 எம்எல்ஏக்கு மேலே வாங்கினாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா திமுக மாறி மாறி தான் நார்மலாக வரும். இப்போ அம்மா இருந்த காலகட்டத்தில் கருணாநிதி ஒன்று, கருணாநிதி வந்தாருன்னா ஜெயலலிதா வருவாங்க, ஜெயலலிதா இல்லைன்னு தோற்றுறாங்கன்னா கருணாநிதி வருவாங்க. இப்போ ஒரு எலெக்ஷனில் ஜெயலலிதா இருக்காங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் வந்து கருணாநிதி வருவார். அப்போ அடுத்த கருணாநிதி தான் வர்றான்னு சொல்லிட்டு முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அரசியலில் தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. 10 வருஷம் ஆட்சி அதிருப்தி, அதனால் திமுக வந்துச்சு. அது பிகே, அதாவது பிரசாந்த் கிஷோர்னால தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு, அவர் வியூகத்தினால தான் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு முட்டாள்தனமானது. எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய பேர் இப்போயே ஆலோசனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணாதீங்க இந்த மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.